வணக்கம். மக்களுக்கு முன்னால் நிகழ்ச்சியினூடாக மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். என்னோடு லண்டனில் இருந்து இயங்குகின்ற மக்கள் போராட்ட முன்னணி சார்பாக திரு கோகுல் ரூபன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இந்த இலங்கையில நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக உழைக்கும் மக்களினுடைய எதிர்பார்ப்புகள் தொடர்பில் ஒரு கலந்துரையாடல் ஒன்றை வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். ஸ்ரீலங்காவிலே இலங்கையில இடம்பெறுகின்ற ஒரு தேர்தல் தொடர்பிலே புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களுக்கு என்ன அக்கறை இருக்கிறது என்கின்ற கேள்வி உடனடியாக வரக்கூடியது. ஆனால் தமிழர்களாக அல்லது இலங்கையினுடைய ஒரு பிரஜைகளாக எங்கிருந்தாலும் அது தொடர்பான கரிசனையை வெளிப்படுத்துவதும் அது தொடர்பான அக்கறையை வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. இந்த கலந்துரையாடலினுடைய நோக்கம் என்ன? எதற்காக இந்த கலந்துரையாடலை ஏற்பாடு செய்யறீங்க?
தமிழர்களாக புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய ஆட்களாக எங்களுக்கு கரிசனை இருக்கிறது என்பதை தாண்டி இந்த உள்ளூராட்சி தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தலாக எங்களுக்கு படுகிறது. ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தல் அல்லது பாராளுமன்ற தேர்தல் என்பதை விட உள்ளூராட்சி தேர்தல் தான் ஒடுக்கப்படுகின்ற அல்ல உழைக்கும் மக்களோடு மிக நெருக்கமான ஒரு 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 தேர்தலாக இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த அளவிலே உள்ளூராட்சி தேர்தல் என்பது தொடர்பாக மிக கூடுதலான கவனத்தை எடுக்க எடுக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த அது சம்பந்தமான விழிப்புணர்வு எங்களுடைய மக்களுக்கு அவசியம் என்றும் நாங்கள் நம்புகிறோம். உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக அதிக அதிகம் அதிகமாகவே பேச வேண்டும். அது அதிலே இருக்கக்கூடிய உரிமைகள், அதில் இருக்கக்கூடிய பல வரப்பிரசாதங்களை ஒடுக்கப்படுகின்ற மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற என்பதை நாங்கள் விரும்புகிறோம். நான் மக்கள் போராட்ட அமைப்பாக இருந்தால் நான் அடிப்படையிலே வந்து புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியினுடைய ஒரு உறுப்பினர். அந்த அளவிலே நாங்கள் மக்கள் போராட்ட இயக்கத்தினுடைய ஒரு ஒரு பங்குதாரராக, அதிலுடைய அமைப்பு அந்த மக்கள் போராட்ட இயக்கத்தினுடைய ஒரு ஒரு பங்காளராக இருக்கின்ற இருக்க இருக்கின்றவர்கள் என்ற அடிப்படையிலே நாங்கள் இதனை ஒழுங்கு ஒழுங்கமைத்திருக்கிறோம். அப்ப இதிலே பல் பல விடயங்களை நாங்கள் பேச முடியும். ஒரு கேள்விக்கு இந்த கேள்விக்கு முழுமையாக பதில் செல்ல முடியும் என்று நம்பவில்லை. ஆனால் உள்ளூராட்சி தேர்தல் என்பது மக்களிடத்திலே பிரபல்யப்படுத்தப்படுவதில்லை. உள்ளூராட்சி தேர்தல் என்பது நாங்கள் இதுவரைக்குமே பெரிய அளவிலே கண்டுகொள்ளப்படுகின்ற கண்டுகொள்ளப்படாது நாங்கள் கடந்து போயிருக்கின்றோம் என்றுதான் என்னுடைய அனுபவத்திலே நான் சொல்வேன்.
இல்ல, அதைத்தான் என்னுடைய அடுத்த கேள்வியாக முன்வைத்திருந்தேன்.
ஆ ஆ
எது ஏன் இந்த உள்ளூராட்சி தேர்தல் என்பது தமிழர்கள் பொறுத்த வரைக்கும் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததா நீங்க பாக்குறீங்க? எப்படியான முக்கியத்துவம் வாய்ந்ததா அல்லது?
முதலே சொன்னது மாதிரி தான், தமிழர்களை பொறுத்தவரையில் என்றதில்லை. இது வந்து ஒட்டுமொத்த இலங்கை மக்களிடத்திலேயுமே ஒடுக்கப்படுகின்ற மக்கள் அல்லது உழைக்கும் மக்களுக்கு உள்ளூராட்சி தேர்தல் என்பது மிகவும் நெருங்கிய ஒரு தேர்தலாகத்தான் நான் நினைக்கிறேன் என்று சொல்லி கேட்டால், உள்ளூராட்சி தேர்தல் தான் சில அது மிகச்சிறிய அலகு. ஏனென்றால் உள்ளூராட்சி தேர்தல், நகர சபை, மா மாநகர தேர்தல், அதுக்கு பிறகு மாகாண சபை தேர்தல், அதுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல், அதுக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தல் என்ற அளவிலே தேர்தல்கள் நான்கு தேர்தல்கள் மிக முக்கியமாக இலங்கையிலே இடம்பெற்று வருகிறது. உள்ளூராட்சி தேர்தல் என்பது சிறிய அலகுகளாக இருக்கக்கூடிய மக்கள், பெரிய அளவிலே பெரிய தொகையாக இருக்க முடியாத சிறிய சிறிய அளவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தங்களுடைய பிரதிநிதிகளை, தங்களுடைய ஜன ஜன ஜனநாயக பலத்தை, தங்களுடைய உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கு வந்து மிகவும் முக்கியமான ஒரு தேர்தலாக நாங்கள் நினைக்கிறோம். ஏனென்றால் பாராளுமன்ற தேர்தல் என்பது மிக கூடுதலாக பணபலம் உள்ளவர்கள் அல்லது மக்களை வந்து வேறு ஒரு திசையிலே வந்து மடைமாற்றம் செய்து அதை அதன் மூலமாக வந்து வாக்குகளை பெற எத்தனிப்பவர்கள் அவர்களுக்கான தேர்தலாக இருக்கின்ற பொழுது உள்ளூராட்சி தேர்தல் என்பது நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் தம்பி சதீஷ், என்னன்னா உள்ளூராட்சி தேர்தல் தேர்தல்களிலே வந்து இந்த அரசியல் ரீதியான கூடுதலான இதுகளை கொடுக்க மாட்டார். அரசியல் கூடுதலான வாக்கு மூ வாக்கு மூலங்களை கொடுக்க மாட்டார்கள் கூடுதலாக. ஏனென்றால் அதிலே வந்து அரசியல் ரீதியாக நீங்கள் என்ன என்ன விதமான வாக்கு மூலங்களையும் கொடுத்தாலும் அதிலே வந்து பயனளிக்க போடுவதில்லை. அது மிகச்சிறிய அலுவலக மிகச்சிறிய ஒரு ஒரு அலுவல்
உள்ளூர் உள்ளூர் சம்பந்தப்பட்ட அலுவல்களை நிர்வகி
ஆஹ் அப்படித்தான், அதுதான் அதுதான். ஆனால் உள்ளூராட்சி தேர்தலிலும் ஒரு அபாயம் இருக்கிறது என்னன்னு சொல்லி கேட்டால், உள்ளூராட்சி தேர்தலிலும் வந்து இந்த மிக கூடுதலாக பாராளுமன்ற தேர்தலில் நிற்பவர்கள் அல்ல ஜனாதிபதி தேர்தலிலே தான் நிற்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுபவர்கள், இவர்களுடைய ஒரு பலப்பரீட்சையை வந்து உள்ளூராட்சி தேர்தலிலே செய்து கொள்வார்கள். தங்களுடைய வாக்கு பலத்தை, தங்களுக்கு இருக்கக்கூடிய மக்கள் பலத்தை, தங்களுடைய அரசியல் பலத்தை வந்து உள்ளூராட்சி தேர்தலிலே தான் அவர்கள் பரீட்சித்து பார்க்க நினைப்பார்கள். ஆனால் எங்களுடைய நோக்கம் அது அல்ல. எங்களுடைய நோக்கம் பரீட்சித்து பார்ப்பது அல்ல. அந்த மக்கள், ஒடுக்கப்படுகிற மக்கள், அந்த உழைக்கும் மக்கள் இருக்கக்கூடிய தங்களுக்கு இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகள், இப்ப விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அல்லது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்குரிய பிரச்சனை, பிள்ளைகளுக்குரிய பிரச்சனை, பிள்ளைகள், மக்கள், பெண்கள், இவர்களுக்குரிய பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய சில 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 பொறிமுறைகள் இருக்கிற உள்ளூராட்சியிலே உள்ளூராட்சி தேர்தல் மூலம் செய்ய முடியும். அதை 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 அதையாவது இந்த மக்கள் வென்றெடுக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் உள்ளூராட்சி தேர்தலிலே நிற்கிறோம்.
உள்ளூராட்சி தேர்தலில்
நாங்கள் எங்களுடைய கட்சி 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 நிற்கிறது. மற்றது உங்களுக்கு தெரியும், எங்களுடைய புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சி தேர்தல்களை நம்பிய கட்சி அல்ல. தேர்தல்களை நாங்கள் வந்து ஒருபோதுமே நம்புவதில்லை. தேர்தல் தேர்தல்களை பல காலங்களிலே நாங்கள் நிராகரித்து வந்திருக்கிறோம் தேர்தல்களை உண்மையிலே. ஆனால் அந்த மக்களை கைவிட முடியாது. தேர்தல்கள் மூலமாகத்தான் மக்களுக்கு சில சில விமோசனங்கள், சில சில பிரதிபலன்கள் கிடைக்கிறது என்ற அளவிலே தான் அந்த தேர்தலை நாங்கள் கையெடுக்க தேர்தல்களை கையில் எடுக்க வேண்டி இருக்கிறது ஒழிய அந்த தேர்தல்களின் மூலமாக கூட மிக கூடுதலாக வந்து அந்த மக்களிடத்திலே மாற்றங்களை செய்ய முடியாது என்று நாங்கள் இப்போ நம்புகிறோம்.
நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறுகின்ற வேளையிலே குறிப்பாக த- நாங்கள் தமிழர்களாக இருப்பதனால் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். தமிழர் தரப்பிலிருந்து கடந்த காலத்திலே தமிழ் பிரதிநிதிகளுடைய தெரிவுகள் என்பது குறைந்து போயிருந்தது.
ஓகே.
அதற்கான காரணமாக தமிழ் கட்சிகளுடைய பிளவுகள் சொல்லப்பட்டிருந்தது.
ம்.
உள்ளூராட்சி சபை தேர்தலையும் நாங்கள் அதே போலத்தான் கட்சிகள், தமிழ் கட்சிகள், தமிழ் வேட்பாளர்கள் ஏராளமானவர்களை பார்க்க முடியுது. இதுல இன்னொரு விடயம் என்னன்னா, பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒருத்தரும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கும். நிறைய ஜனநாயகம் இருக்கும், தெரிவுகள் நிறைய இருக்கும். அதுல யார் சரியானவர் என்று தெரிவு செய்கிறதுன்றது மிக முக்கியமானது. ஆனால் இந்த தமிழ் கட்சிகள் அல்லது தமிழ் பிரதிநிதிகள் அதிகமாக நிற்பது என்பதும் ஒரு புறத்திலே சிங்கள தேசிய கட்சிகள் தமிழர் தாயக பகுதிகளில் இந்த முறை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலும் நிற்பார்களா நிற்கிறார்களா என்கின்ற ஒரு ஐயம் இருக்கிறது தானே, அல்லது ஒரு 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 அவா இருக்கிறது தானே. அவான்னு சொல்ல முடியாது, ஒரு அஹ் அச்சமாகத்தான் நாங்கள் அதை பார்க்க முடியும், அவாவாக இதை பார்க்க முடியாது, அச்சம். அப்படியான ஒரு சூழ்நிலையிலேயும் உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலும் சிங்கள தேசிய கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் வெற்றி பெறக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறதா? இப்படி தமிழ் கட்சிகள் பெரிய பெரிய கட்சிகளாக அறியப்பட்டவர்கள் இப்போது பிளவுபட்டு நிற்பதனால்.
இப்ப நீங்க வந்து உள்ளூராட்சி தேர்தல்களிலே பெரிய கட்சிகள், தேசிய கட்சிகள், அதாவது இன்றைக்கு வந்து பெரிய அளவில் இருக்கக்கூடிய இன்றைக்கு ஜேவிபி, ஐக்கிய தேசிய கட்சி அல்லது மொட்டு கட்சி அல்லது எஸ்எல்ஏபி, அதாவது ஸ்ரீலங்கா சுதந்திர சுதந்திர கட்சி, இப்படியான கட்சிகளில் கட்சிகள் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் வந்து இந்த பிராந்தியங்களிலே தமிழர் பகுதிகளிலே வந்து நிற்பது என்று என்பது வந்து தமிழருடைய வாக்குகளை வந்து பிரிக்கிறது என்று கேட்கிறீர்களா அல்ல என்ன கேட்கிறீங்க? விளங்கல அது உண்மையாவே.
தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப கடந்த தேர்தலில் அவர்கள் கோட்டை விட்டது மாதிரி இப்ப இந்த சிங்கள தேசிய கட்சிகள் இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலில் நின்றால் அவர்கள் தமிழ் பிரதிநிதிகள் தமிழ் முகங்களையே முன்வைக்கலாம். இப்படி முன்வைக்கப்படமாக இருந்தால் இலங்கை தமிழரசு கட்சி அல்லது கஜேந்திரகுமாரனுடைய கட்சி போன்ற கட்சிகள் தங்களுடைய பிரதிநிதிகள் இழக்கக்கூடிய சாத்தியங்கள் இருக்குமா?
ஆ. இது அதுல என்ன விஷயம் என்று சொன்னா ராசா, என்னண்டா இந்த தேசிய கட்சிகள் வந்து இந்த தேர்தலில் நிற்பது நிற்பதன் மூலமாக அவர்கள் தமிழ் அந்த மக்களுடைய தேவைகளை உரிமைகளை நிவர்த்தி செய்திருக்கிறார்களா, அல்லது வந்து தமிழ் தேசியத்தின் பெயராலே வந்து தமிழ் தேசியவாதிகள் என்று தங்களை பிரகடனப்படுத்தி கொண்டு வருபவர்கள் வந்து அந்த மக்களுடைய தேவைகளை உரிமைகளை நிவர்த்தி செய்கிறார்களா? இதிலே வந்து மக்களிடத்திலே நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது. இதிலே உண்மையாகவே மக்கள் பற்றோடு யார் வந்து இந்த மக்களுக்கான தொண்டை ஆற்றுகிறார்கள், மக்களுக்கான பணிகளை செய்கிறார்கள் என்றுதான் மக்கள் பார்ப்பார்கள். அதை மக்கள் பார்க்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இதிலே இனவாதம் என்பது இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே வந்து மக்கள் இனவாதிகள் இனவாத கண்ணோட்டத்திலே இந்த அரசு இந்த தேர்தல்களை அணுகுவதாக நாங்கள் பார்க்க முடியாது இப்பொழுது. ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே கூட இந்த இனவாதிகள் தம் தங்களுடைய கோட்டையாக கருதிய யாழ்ப்பாணத்திலே கூட மூன்று உறுப்பினர்கள் என்பிபி தெரிவு செய்யப்பட்டார்கள். அதாவது நேஷனல் இந்த அதாவது இலங்கை தேசிய அரசாங்கம் என்று நாங்கள் என்று சொல்லக்கூடிய அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தினுடைய வேட்பாளராக நின்று தேர்தலில் வெற்றி அடைந்தார்கள். இதற்கு காரணம் வந்து அந்த தேசிய கட்சி அல்ல, உண்மையா சொல்ல போனா. இதுக்கு காரணம் வந்து அந்த இனவாதத்தை முன்னிறுத்தி அரசியலிலே நின்ற அந்த பிரதேசம் சார்ந்த கட்சிகள் தான் காரணம். என்றால் அந்த மக்கள் மிக கூடுதலாக
நீங்க அதை எதை இனவாதம் என்று நீங்க குறிப்பிடுறீங்க? இப்ப இனவாதம் என்பது நாங்கள் ஒரு கூடாத சொல்லாவே பார்த்து பழகிட்டோம். ஆனால் இனவாதம் என்பது வந்து இனம் சார்ந்ததாகவும் இருக்கலாம். அது சரியான ஒரு பார்வையிலையும் நாங்க பார்க்கலாம், தவறான பார்வையிலையும் பார்க்கலாம். நீங்கள் இனவாதம் என்று குறிப்பிடுவது எதை?
நான் நான் இனவாதம் என்று நான் குறிப்பிடுவது என்னன்னு சொல்லி கேட்டால், இந்த கட்சிகள் எல்லாமே, அதாவது யாழ்ப்பாணத்திலேயும் சரி, வேற வடகிழக்கு மாகாணங்களில் நிற்கக்கூடிய தமிழர்கள் பகுதியில் நிற்கக்கூடிய கட்சிகளுடைய பெயர்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தமிழரசு கட்சி, தமிழர் விடுதலை கூட்டணி, அது இதுன்னு சொல்லி அந்த தமிழீழம் அப்படின்னு சொல்லி எல்லா பேர்களையும் பேர்களுக்கு முன்னாலே தமிழ் என்பதை தாங்கி இருக்கக்கூடிய கட்சிகளாகத்தான் இருக்கின்றன எல்லா கட்சிகளுமே அநேகமாக. இந்த கட்சிகள் இல்லாமுமே வந்து மக்களுடைய அபிலாஷைகளை, மக்களுடைய விஷயங்களை வந்து கடந்த காலங்களிலே மக்கள் நிறைய வாய்ப்புகளை இந்த கட்சிகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். எந்த கட்சியும் மக்கள் கொடுக்காமலே இல்லை உண்மை சொல்ல போனால். ஆனால் இவர்கள் எல்லோருமே வந்து அந்த வாய்ப்புகளை தவற விட்டிருக்கிறார்கள், அல்லது மக்களுக்கு வந்து மக்களுக்கு தாங்கள் அளித்த வாக்குறுதிகளுக்கான பதில்களை சொல்லவில்லை என்றுதான் மக்கள் முடிவெடுத்துக் கொண்டார்கள். ஏனென்றால் கடந்த காலத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி கேட்டா அதே மக்கள் தான் வெளிநாடுகளிலே வந்து மிக மிக கூடுதலாக எதிர்க்கப்பட்ட சுமந்திரனுக்கு வாக்களித்தார்கள். சரிதானே? சுமந்திரனுக்கு வாக்களித்து எல்லாரும் ஆச்சரியப்படைக்க சுமந்திரன் வந்து அதாவது சுமந்திரன் சொன்ன விஷயம் என்றால், ஐக்கிய நாடுகள் சபையிலே வந்து அதாவது போர்க்குற்றம் என்பது போர், அதாவது அங்கே வந்து ஒரு இனப்படுகொலை நடக்கவில்லை, போர்க்குற்றம் என்பதை பற்றி தான் பேச வேண்டும் என்று சொன்னதால் தான் சுமந்திரன் நிராகரிக்கப்பட்ட புலம்பெயர் நாடுகளிலே சொல்ல போனார். அதற்கு பிறகும் யாழ்ப்பாணத்திலே வந்து சுமந்திரன் ஒரு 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 குறிப்பிடத்தக்க வாக்குகளாலே வந்து வெற்றி பெற்றார். அப்படி அது நிக்க பிறகு இப்ப கடந்த தேர்தலில் அர்ச்சுனா மகேந்திர அர்ச்சுனா ராமநாதன் வந்து அந்த தேர்தலில் எப்படி வெற்றி பெற்றார், அர்ச்சுனா ராமநாதனுக்கு என்னென்று மக்கள் வாக்களித்தார்கள் என்பதையும் கூட நாங்கள் பரிசீலித்து பார்க்க வேண்டி இருக்கிறது. இந்த அரசியல் வந்து பல முந்தி மாதிரி இப்ப இல்லை என்பதுதான் அர்த்தம். மக்கள் வந்து ஒன்று மிக கூடுதலாக வந்து செய்திகளை பார்க்கிறார்கள், சமூக வலைத்தள தளங்களினூடாக அறிவுகளை பெற்றுக் கொள்ளுகிறார்கள், அவர்களுடைய அவர்களுடைய செயற்பாடுகள் வந்து மக்களுக்கு நேரடியாக வந்து போகிறது, அவருடைய பேச்சுகள் போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இப்ப கட்சி ரீதியாக, இயக்கங்கள் ரீதியாக அதிலே வந்து கட்சி என்றை தாண்டி எண்பதுகளிலே வந்து மக்களுக்காக மக்களுக்காக போராடிய இயக்கங்களும் இருக்கிறது. டெலோ இருக்கிறது, இபிஆர்எஃப் இருக்கிறது, புளொட் இருக்கிறது. இந்த இயக்கங்களை சார்ந்தவர்களும் அந்த தேர்தலில் நின்றார்கள். அப்ப அவர்களும் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கார்கள் என்றால் இது இது வந்து சொல்லப்பட்டு வந்த, இவ்வளவு காலமாக சொல்லப்பட்டு வந்த, நம்ப வைக்கப்பட்டு வந்த தேசியம், தேசிய அரசியல் என்ற விஷயங்கள் ஊடாக மக்கள் சளைத்து போயிட்டார்கள். மக்கள் வந்து
இந்த சூழ்நிலையில தான் வார ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி மனு பார்க்கல நீங்க இந்த கலந்துரையாடலை ஏற்பாடு செய்யறீங்க. இதுல யார் யார் கலந்து கொள்கிறார்கள்? என்ன முக்கியமான பாயிண்ட்ஸை வந்து நீங்க இங்க கலந்துரையாட போறீங்க?
நன்றி. நல்ல நல்ல கேள்வி. உண்மையாவே இந்த இந்த உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பாக வந்து பேசுவதற்காக வந்து நாங்கள் மலையகத்திலிருந்து மலையகத்திலே வந்து கூடுதலாக மலையக மக்களுடைய வாழ்வாதாரம் மற்ற அரசியல் ரீதியாக கூடுதலாக செயற்பட்டு வந்த தோழர் சிவ மகே ராஜேந்திரன் என்ற ஒரு தோழர் பேசுகிறார். அதே போல வாமதேவன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆய்வாளர் அதிலே வந்து பேசுகிறார். அவர் மலையகம் சம்பந்தமாக மிக கூடுதலாக ஆய்வுகளையும் நூல்களையும் எழுதியிருக்கிறார். அத்தோடு இன்னும் ஒரு தோழர் பேசுகிறார், உங்களுக்கு தெரிஞ்ச நித்தியானந்தன், மூணா நித்தியானந்தன். அவர் மலையகத்தை சேர்ந்த, மலையகம் பதுளையை சேர்ந்தவர். அப்ப அவர் வந்து மலையகம் தொடர்பான உள்ளாட்சி தேர்தல் தொடர்பாக அவர் பேசுகிற இருக்கிறார். அதே மாதிரி வேறு வரக்கூடிய எல்லாருமே வந்து அதிலே தங்களுடைய தங்களுடைய கருத்துக்களை அங்கே வந்து சொல்ல முடியும். கூடுதலாக மிக மிக கூடுதலாக நாங்கள் இந்த மூன்று அல்லது நான்கு பேச்சாளர்களை நாங்கள் இப்பொழுது தீர்மானித்திருக்கிறோம். அதற்கு பிறகு நீங்களும் தான் வந்து பேசலாம். யாருமே வந்து அதில் தங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியும், உரையாடல்களை செய்ய முடியும். அதுதான் எங்களுடைய இந்த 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 நிகழ்வின் நோக்கம்.
நன்றி கோகுலரூபன், இந்த வேளையில இணைந்து இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக நன்றி.
ஓ ஓ ஓ நன்றி நன்றி நன்றி, வணக்கம், நன்றி.